அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியினுடைய புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிற அந்த நூல்ல இருந்து நாம தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். இப்ப சென்ற பதிவுகள்ல ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அந்த நோய் நொடிகள், வியாதிகள் சம்பந்தமான அந்த நாடி சம்பந்தமான விவரங்களை சொன்னாங்க. வாதபித்த சிலேத்தும நாடி, அதுக்குண்டான கிரகங்கள், அந்த கிரகங்கள் பாதிப்புனால வரக்கூடிய வியாதிகள், அந்த வியாதிகளுக்கு எந்த மாதிரியான அமைப்புல இருந்தா வியாதிகள் மருந்துனால குணமடையலாம், எந்த மாதிரி அமைப்புல இருந்தா மருந்து கொடுத்தாலும் கூட குணமடைய முடியாது அப்படிங்கிற விவரம் எல்லாம் மிக தெளிவா சொல்லி இருந்தாங்க. இப்ப இந்த பாடல்ல ஒரு மனிதன் பண்டிதனாக ஞானியாக அவன் உலகத்துல புகழ் பெறக்கூடிய அந்த யோக அமைப்பு, அதுலயும் குறிப்பா கும்ப லக்கணத்துல பிறந்தவன் எந்த மாதிரி அமைப்புல இருந்தா அவன் இந்த உலகத்துல புகழ்பெற்ற ஞானியா பண்டிதனா வலம் வரலாம் அப்படிங்கிறத பத்தி சொல்லி இருக்கிறாங்க. இப்ப முதல்ல நாம அந்த பாடலை பார்த்துருவோம். சாற்றினேன் கும்பத்தில் பிறந்தோன் ஞானி, சார்வான தலையதுவும் சாஸ்திரம் வல்லோன், போற்றினேன் புதனதுவும் கேந்திர கோணம், பொல்லாத தனியனுமோ துளங்க வேண்டும், தூற்றினேன் கலைமதியும் லக்ன கேந்திரம், சொற்பெரிய நரகுருவும் வாக்கில் நின்றால், சாற்றினேன் பண்டிதனாம் போகர் நூலால், சார்வான புலிப்பாணி சாற்ற கேளே அப்படின்னு முடிச்சிருக்கிறார். இப்ப முதலடியில பாத்தீங்கன்னா சாற்றினேன் கும்பத்தில் பிறந்தவன் ஞானின்னு சொல்லிட்டு அதரடியா தீர்ப்பே சொல்லிடுறார். கும்பத்துல பிறந்தவன் ஞானிங்கிறார். இப்ப எதுக்கு இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, நம்முடைய தமிழனுக்கு தந்தை பெரியாரும்பாங்க அகத்திய மாமுனிய. ஏன்னா அகத்தியர் தான் தமிழுக்கு வந்து முதல் முதல் இலக்கண நூல்களை தந்தவருங்கிறது வழி வழியா வந்துகிட்டு இருக்கக்கூடிய வரலாற்று உண்மைகள். சித்தர்களுக்கு, ஞானிகளுக்கு, ரிஷிகளுக்கு தமிழ்ல இலக்கியம் செய்த முதல் மாமுனி அப்படின்னு சொன்னோம்னா அது அகத்திய மாமுனிவரை தான் குறிக்கும். அகத்தியத்துக்கு பின்னாலதான் அதனுடைய வழி நூல்களால் தான் மய சக்கரவர்த்தி எழுதிய ஐந்திரம்ங்கிற அந்த இலக்கணம், அதுக்கு அடுத்து வரக்கூடிய தொல்காப்பியம், நன்னூலு, யாப்பருங்கலக்காரிகை, இப்படி தமிழ் இலக்கியங்களுக்கு உண்டான இலக்கணங்கள் எல்லாம் அதற்கு முன்னோடியா விளங்கக்கூடியவர் அகத்திய முனிவருங்கிறது சாஸ்திரம். பெரும்பாலும் சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் இவங்கெல்லாம் அந்த அகத்தியரை தான் குருவா வச்சு தான் தங்களுடைய இலக்கியங்களை படைப்பாங்க. மன்னர்களே இருந்தாங்க. பல மன்னர்கள் அகத்திய மாமுனிவுக்கு தான் முதலிடம் கொடுத்தாங்க. தமிழ் இலக்கணம் இலக்கியம்னு எடுத்துக்கிட்டோம்னா மதுரை மீனாட்சி அம்மனுடைய தகப்பனா வழங்கக்கூடியவர் மலையத்வஜ பாண்டியன். அவன் தன்னுடைய கொடியில வந்து பொதிகை மலையை பொறிச்சிருப்பானாம்.
ஏன் பொதிகை மலையை வந்து தன்னுடைய கொடியில பொறிச்சு வச்சான் அந்த மன்னன் அப்படின்னு சொன்னா, அந்த பொதிகை மலையில இருக்கிறவர் வந்து அகத்திய மாமுனி. அகத்திய மாமுனி மேல இருந்த அந்த பற்றினால அவர் வாழ்ந்து வந்த அந்த பொதிகை மலையை தன்னுடைய கொடியில பதிச்சு நேர்மையான திறமையான நேர்த்தியான ஆட்சியை நடத்தினவன் மலையத்வஜ பாண்டி. துவஜம் அப்படின்னா கொடி, மலைன்னு சொன்னா பொதிகை மலையை குறியக்கூடியது. அப்படி நிறைய இன்னைக்கும் வந்து நம்முடைய ஜோதிட மேதைகள் அகத்திய நாடி ஜோதிடம், அகத்திய பாரம்பரிய ஜோதிடம், இப்படியெல்லாம் அந்த அகத்திய மாமுனி பேரால வச்சு நிறுவனங்கள் எல்லாம் நிறைய இருக்கும், அறிவு சார்ந்த நிறுவனங்கள். போகர் சித்தருக்கு வந்து குருவா இருந்தவர் அகத்திய முனி தான், மானச குருவா வச்சுக்குவாங்க. அதனால அந்த கும்ப லக்னம் அப்படின்னு எடுத்த உடனே அவர் அகத்திய மாமுனியை குறிப்பிடுறதுக்காகத்தான் தீர்ப்பே சொல்றார். கும்பத்துல பிறந்தவன்னா ஞானிங்கிறது. அதே முதலடியில சொல்லும் போது சார்பான தலையதுவும் சாஸ்திரம் வல்லோன் அப்படிங்கிறார். சாஸ்திரங்களை காப்பாத்துவான் கும்பத்துல பிறந்தவன்னா. அகத்திய மாமுனிவரை மனசுல வச்சுக்கிட்டு தான் புலிப்பாணி சித்தர் சாஸ்திரம் வல்லோன் அப்படின்னு அந்த வரியை முடிக்கிறார். இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய இலக்கியங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா முதன்மையா வர்றதை சமஸ்கிருதம்னு தான் எடுக்கிறோம். உலகத்துல பல்லாயிரக்கணக்கான மொழிகள் இருக்குது. எல்லா மொழிகளுக்கும் ஆதி மொழின்னு எடுக்கும்போது அப்ப இலக்கியத்தை தானே அடிப்படையா வச்சு எடுக்கணும். அப்ப எந்த மொழியில காலம் கணிக்க முடியாத அளவுக்கு இலக்கியங்கள் இருக்குது, ஒரு வயசு சொல்ல முடியாத அளவுக்கு இலக்கியங்கள் இருக்கு, இந்த வருஷத்துலதான் இந்த இலக்கியம் செய்யப்பட்டதுன்னு வரலாறு சொல்ல முடியாத இலக்கியங்கள் எதுல இருக்கு அப்படின்னு எடுத்தோம்னா சமஸ்கிருதம்ங்கிறோம். அந்த சமஸ்கிருதத்துல அகத்திய மாமுனிவருடைய சூத்திரங்கள் சூக்தம்னு சொல்லுவாங்க. இருபத்தி ஆறு சூக்தங்கள் ரிக்வேதத்துல இருக்கு. ஆதிவேதமே இருக்குதான், ரிக் யஜுர் சாமம் அதர்வணம். அந்த ரிக்ல வந்து இருபத்தி ஆறு சூக்தங்களை அகத்திய மாமுனிவருடைய சூக்தங்களா வழங்குது. அப்ப இந்த உலகத்துல மனித வாழ்வை நெறிப்படுத்தக்கூடிய சாஸ்திரங்களை காப்பவன் அப்படிங்கிறதுக்கு அந்த அகத்திய மாமுனிய மனசுல வச்சுக்கிட்டு கும்ப முனிவர்னு அவரை சொல்றதுனால கும்பத்துல பிறந்தவன்லாம் ஞானி, சாஸ்திரத்தை காப்பாத்துவான் அப்படின்னு அந்த முதலடியை முடிக்கிறார். அப்ப சில பேர் கேட்கலாமே, அப்ப கும்பத்துல பிறந்தவங்க எல்லாருமே ஞானி ஆக முடியுமா? இன்னைக்கு உலகத்துல வந்து எழுநூத்தி இருபது கோடி ஏறத்தாழன்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா பன்னெண்டு லக்னங்கள்ல தானே பிறக்க முடியும் எல்லா மனிதர்களும். அப்ப ஒவ்வொரு லக்னத்திலையும் ஏறத்தாழ அறுபது கோடி பேராவது இருக்கலாம் தானே ஒரு நேரத்துல. அப்ப அந்த அறுபது கோடி பேருமே கும்ப லக்னத்துல பிறந்ததுனாலேயே அவங்க ஞானியா இருப்பாங்களா அப்படிங்கிற சந்தேகம் சிலருக்கு வருங்கிறதுக்காகத்தான் போற்றினேன் புதனதுவும் கேந்திர கோணம் பொல்லாத சனியனுமோ துலங்க வேண்டும். கும்பத்துக்கு அஞ்சாம் இடத்துக்காரன் புதன். அந்த அஞ்சாம் இடத்தை அதிபதியா வழங்கக்கூடிய புத பகவான் கேந்திர கோணத்துல வழங்கணும். கும்பத்துக்கு கேந்திர கோணம். நாலாம் இடம் ரிஷபம், ஏழாம் இடம் சிம்மம், பத்தாம் இடம் விருச்சகம், ஒன்னாம் இடம் கும்பம். இப்ப இந்த நாலு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல புதன் இருக்கணுங்கிறார். இல்லைன்னா கோணம்.
ஒன்னாம் இடம், அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம். ஒன்னாம் இடம்ங்கிறது கும்பத்துல இருக்கலாம், அஞ்சாம் இடம்ங்கிறது புதன் மிதுனத்துல ஆட்சி வீட்டுல இருக்கலாம், ஒன்பதாம் இடம்ங்கிறது துலாம் நட்பு வீட்டுல இருக்கலாம். அது மட்டும் பத்தாது, பொல்லாத சனியனுமோ துலங்க வேண்டும்ங்கிறார். துலங்குதல் அப்படின்னா பலம் பெற்று இருக்குது. பலம் பெற்று இருக்கிறதுனா ஆட்சி வீட்டுல இருக்கணும், இல்லைன்னா நட்பு வீட்டுல இருக்கணும், இல்லைன்னா உச்ச வீட்டுல இருக்கணும். அப்ப அந்த கும்பத்துக்கு உரிய அந்த சனி பகவான் கும்பத்துல இருக்கணும், இல்லைன்னா நட்பு வீட்டுகள்ல இருக்கணும், இல்லாட்டி ஒன்பதாம் இடத்துல பாருங்க சனீஸ்வர பகவான் அங்க உச்சம், அந்த இடத்துல இருக்கணுங்கிறார். அது மட்டும் பத்தாது அப்படிங்கிறார். மூணாவது அடியில சொல்லும்போது தூற்றினேன் கலைமதியும் கேந்திரம் லக்ன கேந்திரம். கலைமதின்னு சொல்லக்கூடிய அந்த சந்திர பகவான் லக்னத்திலே இருக்கணுங்கிறார். மனோகாரம், கற்பனையை வளர்க்குறவன், சாஸ்திர அறிவுகளை காப்பாத்துறவன் சந்திரன், தெய்வீக சிந்தனைகளை மேம்படுத்தக்கூடியவன் மனோகாரன், ஆன்மீக நாட்டத்தை அந்த ஜாதகனுக்கு ஊட்டுறவன் சந்திரன். அப்ப அந்த சந்திரனும் லக்னத்துல இருக்கணும். சொற்பெரிய நரகுருவும் வாக்கில் நின்றால் சொற்பெரிய நரகுரு, உலகத்துல எல்லாரும் போற்றி புகழக்கூடிய ஒரு கிரகம்னு சொன்னா நவகிரகத்திலேயே அது நரகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவான், வியாழ பகவான், பிரகஸ்பதினு சொல்லுவாங்க. அந்த வாக்குஸ்தானத்துல நின்னா, அதாவது கும்பத்துக்கு வாக்குஸ்தானம் ரெண்டாம் இடம் எதுன்னு சொன்னா மீனம். அப்ப மீனத்துல குரு நின்னா அங்க அவருக்கு ஆட்சி வீடு. மீனத்துல குரு நிக்கிற போது அஞ்சாம் பார்வையா கடகத்தை பார்ப்பாரு, சந்திரனுடைய வீடு. கும்பத்துக்கு அது ஆறாம் வீடு கடகம். அப்ப அந்த ஆறாம் வீட்டுக்கு அதிபதியா இருந்து அவன் லக்னத்துல இருந்தா ஒரு தோஷம்னு இருக்குது. ஆனா குரு பார்வை அந்த ஆறாம் வீட்டுக்கு விழுந்தாவே ஆறாம் வீட்டு அதிபதிக்கு விழுந்தாதான் தான் கணக்குங்கிற அர்த்தத்துலதான் அந்த குருவை கொண்டு போய் ரெண்டாம் இடத்துல வைக்கிறார் புலிப்பாணி சித்தர். ஏழாம் பார்வையா கன்னிக்கு விழுது, புதனுடைய வீடு. புதன் அஞ்சுக்கும் உரியவர், எட்டுக்கும் உரியவர். அப்ப எட்டாம் இடத்து ஆதிபத்திய தோஷம் ஒண்ணு இருக்குது. குரு பார்வை அந்த வீட்டுக்கு விழுந்தாவே அந்த ஆதிபத்திய தோஷம் விலகும், குரு பார்க்க கோடி தோஷம் விலகும். எவ்வளவு சூட்சமங்களை புலிப்பாணி சித்தர் இங்க பொதுங்கி வச்சிருக்காருன்னு பாருங்க. அடுத்த இறுதி அடியில சொல்லும் போது சொல்றாரு பாருங்க, சாற்றினேன் பண்டிதனாம். இந்த மாதிரி ஒரு ஜாதகனுக்கு கும்பலக்கணத்துல அவன் பிறந்து கும்பலக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதியா இருக்கக்கூடிய புத பகவான் கேந்திர கோணங்கள்ல ஏதாவது ஒண்ணுல நின்று அந்த கும்பலக்கணத்துக்கு அதிபதி கிரகமா இருக்கக்கூடிய லக்னாதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சியிலேயோ உச்சத்திலேயோ அல்லது நட்பு வீட்டுகள்லேயோ இருந்து பலம் பெற்று, இது தவிர மனோகாரகன் சந்திரன் லக்ன கேந்திரத்திலேயே உட்கார்ந்து அந்த லக்னமான கும்பத்துக்கு வாக்குத்தானமா வழங்கக்கூடிய மீனத்துல அதனுடைய ஆட்சி கிரகமா இருக்கக்கூடிய குரு பகவான் பலத்தோடு அமர்ந்து இவ்வளவு பலம் பெற்று விளங்கக்கூடிய அந்த ஜாதகம், அந்த ஜாதகத்துக்கு உரியவன் சாற்றினேன் பண்டிதனாம் அப்படிங்கிறது. இதுக்கு பிரமாணம் இருக்குது, இதுக்கு சான்று இருக்குது. நான் இதை சரியான தரவுகளோட தான் உங்களுக்கு சொல்றேன் அப்படிங்கிறத உங்களுக்கு உறுதிப்படுத்துறதுக்காகத்தான் போகர் நூலால் அப்படின்னு சொல்றேன். போகர் நூலெல்லாம் நான் வாசிச்சிருக்கேன், போகருடைய கடாட்சம் எனக்கு இருக்கு.
போகருடைய அருள் கருணை எனக்கு நிறைய இருக்கு, அவர் நூல்ல இருக்கக்கூடிய சூட்சமங்களெல்லாம் நான் புரிஞ்சிருக்கிறதுனாலதான் இதை நான் இவ்வளவு உறுதியா சொல்றேன் அப்படிங்கிறதுக்காகத்தான் சார்பான புலிப்பாணி சாற்ற கேளே அப்படிங்கிறார். கேளேன்னா இன்னும் சொல்ல போறேன் கேளுங்கிறார். அடுத்தடுத்து சோதிட மேதைகளுக்கு உதவக்கூடிய நிறைய சூட்சமங்களை அடுத்தடுத்து சொல்ல போறேன், தொடர்ந்து வா அப்படிங்கிறத இங்க குறிப்பால புலிப்பாணி சுட்டி காட்டுறார். இனி அடுத்த பாடலை சந்திப்போம், அதில் உள்ள நுட்பங்களை சிந்திப்போம் என்று சொல்லி இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.